என்னன்னா, இந்த பட்ஜெட்டை பார்த்துட்டு சங்கிகள் பேசுறதுக்கு துளி கூட அருகதை இல்லை. முதியோர்களை சிந்திச்சு உருவாக்குற அரசாங்கங்கள் மிக குறைவு. அப்ப இந்த அன்புச்சோலை மாதிரியான திட்டங்கள் அதற்கு மிக முக்கியமான ஒரு பலனை தரும்.
மூத்த குடிமக்கள் நலன். முதுமை மானுட வாழ்வின் தவிர்க்க இயலாத கட்டமாகும். தனிமை, மருத்துவ நலன் மற்றும் பொருளாதார சார்பு உள்ளிட்ட பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் மூத்த குடிமக்களின் முழுமையான பராமரிப்பிற்கென மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாநகராட்சிகளில் 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 25 அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்படும்.
ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க சில திட்டங்கள்லாம் பார்க்கிறோம். மிக முக்கியமா பெண்களுக்கு இந்த தோழி விடுதிகள் கட்டி இதெல்லாம் உண்மையிலே பெண்களுக்கு சமூக பாதுகாப்பை பெரிய அளவுல உத்தரவாதப்படுத்தும். இந்த இலவச தொகை இதையே இவனுங்களால தாங்கிட்ட, இதையே ஆளும் முதலாளிகளாலும்,
நேரடியாவும் பயன்பாடா இருக்குல்ல, அது நேரடி பயனா இருக்கு. அது
ஆமா, இதைதான் இந்த முதலாளித்துவ ஊடகங்களாலையும் முதலாளித்துவ கும்பல்களாலையும் தாங்கி.
தமிழ்நாடு மட்டுமே வறுமை ஒழிப்பு, கல்வி, சுகாதாரம், கட்டமைப்பு வசதிகள், தொழில் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியை இலக்காக கொண்டு முன்னேற தொடங்கி வெற்றியும் கண்டது. தமிழ்நாடு அறிமுகப்படுத்திய மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து இந்திய திருநாடு மட்டுமல்ல உலக நாடுகளே வியந்து பாராட்டி கொண்டுள்ளன.
நாட்டிலேயே இரண்டாவது பொருளாதார மாநிலம் தமிழ்நாடுன்னு அறிவிச்சிருக்காரு. அறிவிச்சு தான் துவங்குறாரு உரையவே. அதே போல தாமோதர பிரதான் வந்து 2500 கோடியை மறுத்திருக்காங்க. ஆனாலும் 10,000 கோடி மறுத்தாலும் ஒருபோது விடமாட்டோம், முதலமைச்சருக்கு பின்னால் துணை நிற்போம், இதை ஒருபோது விட மாட்டோம். அதனால அந்த 2500 கோடிக்கு மேலேயே அது தமிழக நிதியிலிருந்து அறிவிச்சிருக்காங்க பட்ஜெட்ல. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை விடுவிக்காவிட்டாலும் மாணவர் நலன் கருதி அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி ஒரு துளியேனும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆசிரியர்களின் ஊதியம் உள்ளிட்ட அத்திட்டங்களுக்குரிய நிதியை மாநில அரசே தனது சொந்த நிதி ஆதாரங்களிலிருந்து விடுவித்துள்ளது.
இவ்வளவுதான். சங்கித்தனத்தால சங்கிகளால பார்த்து பொறாமப்பட முடியும், கூச்சல் போட முடியுமே தவிர இதை ஒருபோதும் செயல்படுத்த முடியாது. அவர்கள் 20 ஆண்டு பின்னாலதான் வருவாங்க.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், தமிழ்நாடு சுயாட்சி கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு Thangapandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பட்ஜெட் வெளியிடப்பட்டிருக்கிறது. பட்ஜெட் வெளியிட்டதுக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னாக்க அந்த ரூபாய் நோட்டின் குறியீடுங்கிறது தமிழில் மாற்றப்பட்டிருக்கிறது. அது நேற்று முழுக்க சர்ச்சையாக இருந்தது. அது சர்ச்சை முடிவதற்குள் இன்னைக்கு பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. மிகப்பெரிய பொருளாதாரத்தை இரண்டாம் கட்டத்தில் இருக்கிறது மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது துவக்க உரையை ஆரம்பிக்கிறாரு. முதல்ல இந்த பட்ஜெட் குறித்த உங்களுடைய பார்வை என்ன?
அந்த ரூபாய்ன்னு சொல்றது இப்ப புதுசா கொண்டு வரப்பட்டதே அல்ல. நம்ம காலங்காலமா அப்படிதான் எழுதிட்டு இருந்தோம், சரியா? அது தமிழ்நாடு பட்ஜெட்டை அறிமுகப்படுத்தும் போது அதுல ஹிந்தி ஸ்கிரிப்டான ரூபாய்ன்றதுக்கு பதிலாக தமிழ்ல ரூபாய் அப்படின்ற ஸ்கிரிப்ட் போடுறது என்பது சால சிறந்தது, வழமை, வழக்கம். நம்ம அப்பம்பாட்டம் காலத்துல இருந்து ஒரு என்ன பழக்கம் ஒண்ணு கடைபிடிச்சோமோ அந்த பழக்கத்தை திரும்ப செய்யறோம். இதை இந்த வட இந்திய மீடியாக்கள் சொல்வது போல் language war, language row, again MK Stalin starts language row அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இல்லை. நீங்க உங்களுடைய இருப்பை காண்பித்தாலே, உங்களுடைய பழக்க வழக்கத்தை திரும்ப செஞ்சாலே, அதுக்கு என்ன இப்ப வார்த்தை கொடுக்குறாங்கன்னா இது எதிர்ப்பு, கலகம், அத்துமீறல் அப்படிலாம் இல்லை. ரூபாய் என்பது நாம ஏற்கனவே பயன்படுத்துறது. அப்ப இதுக்கு நாலு முட்டாள்கள் ஊடகத்துல உட்கார்ந்து கத்துறாங்க, கதறாங்க. என்ன பிரச்சனை அவங்களுக்கு? அப்ப சுய அடையாளம் ஒன்றை மக்கள் வெளிப்படுத்தி கொண்டாலே, அது இந்தியாவுல தமிழ்நாட்டுல வெளிப்படுத்தி கொண்டாலே அது ஆபத்துன்னு சொன்னா, ஆபத்தான சிந்தனை யாருக்கிட்ட இருக்கு? நான் நானா இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்ப நீங்க யாரு இல்லையா? அப்ப உங்களுக்கு ஆதிக்க மனோபாவம், உங்களுக்கு காலனிய மனோபாவம், உங்களுக்கு டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறனாலே அல்லது வடக்கு உட்கார்ந்து இருக்கிறனாலே நீங்க ஏதோ டெல்லி பேரரசர்கள் மாதிரி உங்களை நினைச்சுக்கிறீங்க. இந்த நாடுக்கு பேரு ஒன்றியம், எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான் இந்தியா, ரைட்டா? ஆளுக்கு ஒரு பக்கம் அத்துக்கிட்டு போனோம்னா இந்தியாவே இல்லாம போயிடும். அதனால எல்லாருடைய வேற்றுமை, பன்மைத்துவம் எல்லாத்தையும் அங்கீகரிக்கிற வரைக்கும் தான் இந்தியாவினுடைய ஒற்றுமை நிலவும். இந்த பன்மைத்துவத்தெல்லாம் அழிக்கணும், டெல்லி பேரரசர்களா உட்கார்ந்துக்கிட்டு ஆதிக்கம் செலுத்தணும்னு சொன்னா ஒற்றுமை எங்க வரும்? அப்ப நீங்க தமிழ்நாடு ரூபாய் என்று பயன்படுத்தக்கூடிய தன்னுடைய வளமையான ஒரு செயல்பாட்டை திரும்ப செய்யும் போது எங்களுக்கு எதிராக செய்யறாங்க, நாங்க போட்ட எழுத்தை அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னா, அப்படின்னா இல்ல, தேவையை பொறுத்து செஞ்சுக்க வேண்டியதுதான். நீங்க நாடாளுமன்றத்துல அதை போடாதீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் வம்பு. எங்க மொழி பழைய மொழி, இதே நீங்க கடைபிடிங்க, நாடாளுமன்றத்துல அதை போடாதீங்கன்னு சொல்ல வந்தோமா, அதை பத்தி பேச வந்தோமா? அப்படி இல்லையே. எங்களுக்கு நாங்க செஞ்சுக்கிறது உங்களுக்கு ஆபத்துனா அப்ப உங்களுடைய மனநிலை தான் என்ன?
ம், ம்.
எங்க தலையில ஏறி உட்கார்ந்து மசாலா அரைச்சுக்கிட்டே காலம் பூரா இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ம், ம்.
அப்ப இதைத்தான் அது காட்டுது.
இன்னொரு விஷயம், இன்னைக்கு நாட்டிலேயே இரண்டாவது பொருளாதார மாநிலம் தமிழ்நாடுன்னு அறிவிச்சிருக்காரு. அறிவிச்சு தான் துவங்குறாரு உரையவே. அதே போல தாமோதர பிரதான் வந்து 2500 கோடியை மறுத்திருக்காங்க. ஆனாலும் 10,000 கோடி மறுத்தாலும் ஒருபோது விடமாட்டோம், முதலமைச்சருக்கு பின்னால் துணை நிற்போம், இதை ஒருபோது விடமாட்டோம். அதனால அந்த 2500 கோடிக்கு மேலேயே அதை தமிழக நிதியிலிருந்து அறிவிச்சிருக்காங்க பட்ஜெட்ல. இதை எப்படி பாக்குறீங்க?
மிக சரியான நடவடிக்கை தான். நம்ம அதாவது உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு தோள் கொடுப்போம் அப்படின்றதுதான். உறவுக்கு தான் தோள் கொடுப்போம். ஆனா அதுக்காக நீங்க இந்த மாதிரி எல்லாம் கை முறுக்கிற வேலை செய்வீங்கன்றக்காக முடங்கி போயிட போறோமா என்ன? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப இந்த எடப்பாடி மாதிரி அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் தமிழகத்தினுடைய கடன் பாருங்க அதிகமாகி போச்சு, கடன் பாருங்க அதிகமாகி போச்சு அப்படின்னு சொல்றான்.
ம். ம்.
ஒரு தொழிலை வளர்க்கிறவன், மேம்படுத்துறவன் அவன் தான் கடன் வாங்குவான், சரியா? அப்பன் சொத்தை வித்து தின்றவன் கடன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது, சரியா?
ம், ம்.
இவங்க பூரா இந்த அப்பன் சொத்தை வித்து தின்னுவோமான்னு பொதுத்துறை பூரா வித்து தின்னவங்க இல்லையா?
ம், ம்.
அது மட்டும் இல்ல, பொதுத்துறை நீ அப்பன் சொத்தை வித்து தின்றவனே கடனை ஏற்றி வச்சிருக்க. 2014 மன்மோகன் சிங் வந்தப்ப 54 லட்சம் கோடி என்னமோ கடனா இருந்தது. 200 லட்சம் கோடிக்கு மேல ஏற்றி வச்சிருக்கு. இது அப்பன் சொத்தை வித்து தின்ன உங்களுக்கே கடன்னா இல்லையா?
ம். ம், ம்.
புதிய புதிய திட்டங்கள்ல புரட்சிகரமா பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு வரக்கூடிய தமிழக அரசு கடன் வாங்குவது என்பதை பொதுமக்கள்கிட்ட ஏதோ வந்துட்டு மக்கள் தலையில கடன் அள்ளி போட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி காட்டி இவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, இப்ப தமிழ்நாடு இந்திய அளவில் ஒரு இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக வளருது அப்படின்னா தொழில்களை மேம்படுத்துவதற்கு எதிர்கால திட்டத்தோடு பல்வேறு கடன் திட்டங்களோடு தான் இயங்க முடியும்.
ம்.
அடுத்தடுத்த எட்டு வைக்கணும்னா நீங்க வங்கிகளினுடைய உதவியை நாடணும். பல்வேறு தனியார்கள், பல்வேறு நிதி நிறுவனங்களுடைய கூட்டுக்கடன்கள், வெளிநாட்டு நிதிகள் எல்லாத்தையும் இணைச்சுதான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும்.
அப்ப இதையெல்லாம் இவர்கள் பாருங்க கடை வாங்கிட்டாங்க கடை வாங்கிட்டாங்கன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு திரியிறாங்க. அவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடி இந்த வளர்ச்சி. தமிழ்நாடு இன்னும் கூட முதன்மையான பொருளாதாரத்தை நோக்கி நடைபோட முடியும். இன்னைக்குமே தமிழ்நாடு ஒரு முதன்மையான பொருளாதாரம் அப்படின்னு தான் ஒப்பீட்டு அளவுல சொல்ல முடியும். ஏன்னா எந்த மாநிலமும் மகாராஷ்டிராவை நீங்க காமிச்சுக்கிட்டே இருக்கீங்க. மகாராஷ்டிராவுல வட ஆந்திராவை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளர்ச்சியும் கிடையாது. இந்தியாவிலேயே ரொம்ப ஆழமான காடு கட்சிரோலி காடு. அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க பெருசா ஒன்றும் பழங்குடிகள் மற்றவங்களுக்கு கல்வி போய் சேரல, சாலைகள் போய் சேரல, மின்சாரம் போய் சேரல. பழங்குடி மக்களுக்கு அவ்வளவு மோசமான நிலைமை. மகாராஷ்டிராவுல சில பகுதிகள் முன்னேறுது, மும்பை டு தானே, புனே இதெல்லாம் முன்னேறி இருக்கு. ரூரல் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இன்னும் பாடாதியா கிடக்கு. இப்போ கல்வி நிலையங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியும் கிடையாது. கல்விக்கான ஒதுக்கீடுகள் முறையா இல்லை, கட்டுமானங்கள் இல்லை, அப்படித்தான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தளவு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சீரான நகரமயமாக்கல் என்பது தமிழ்நாடு முழுக்க அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க இன்னைக்கு எந்த கிராமத்திலையும் உட்கார்ந்து உங்களுக்கான இன்டர்நெட் வசதியை பெறலாம், போக்குவரத்து இருக்கு, உங்களுக்கு தேவையான உணவு மற்ற எல்லா விஷயங்களும், உடை இப்படி எந்த விஷயங்கள்லாம் நீங்க ஒரு நாள்ல 2 நாள்ல பெற்று விட முடியும். அப்ப இப்படிப்பட்ட தகவல் தொடர்பு, போக்குவரத்து, மருத்துவம், சுகாதாரம் எல்லாத்துலயும் ஒரு பரவலான வளர்ச்சி உண்டு. இதை ஒரு தொடரக்கூடிய முயற்சியில ஸ்டாலின் அரசாங்கம் முன்னெடுக்கிறாங்க. அதுல நல்ல அம்சங்களை நாம் வாழ்த்த கடமை.
இந்த மாதிரி சுய உதவி குழுக்களுக்கு வந்து 37,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரியா புதிதாக பெண்களோட உரிமை தொகைக்காக விண்ணப்பிக்கலாம் சொல்லி 13,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரியே பெண்களுக்காக தோழியர் விடுதிங்கிறத பார்த்தீங்கன்னாக்க சென்னை மட்டும் இல்ல, மதுரை, மற்ற எல்லா மாவட்டங்களிலும் அறிவிச்சிருக்கிறாங்க. இது போல பெண்களுக்கான பிரத்யேகமான நிலைப்பாடுகள்ல கொஞ்சம் முன்னை விட கூடுதலாக நிதிகள் கோடிக்கணக்குகளில் அதிகமாக விஸ்தரிப்பதை எப்படி பாக்குறீங்க? தாங்குமா பொருளாதார நிதிநிலை அந்த தகுதி இருக்கான்ற கேள்வி இருக்குல்ல.
இது இல்ல, ஒரு நீங்க முதலாளித்துவம் அப்படின்றத புரிஞ்சு, முதலாளித்துவ பொருளாதாரத்தை புரிஞ்சுக்கணும்னா அதனுடைய பிரிக்க முடியாத விஷயம் முதலாளித்துவ உழைப்பு சுரண்டல். உழைப்பு என்னன்னா, உழைப்பை சுரண்ட சுரண்ட வறுமை அதிகரிச்சுக்கிட்டே போகும். வறுமை அதிகமாக அதிகமாக தொழில் முடக்கமாகிக்கிட்டே போகும். பொருள் வாங்க மாட்டாங்க, பொருள் விற்காது, தொழில் வளராது, நகராது இப்படி. அப்ப இந்த விஷயத்தை உங்க குறுக்கோழியில ஒரு சால்வ் பண்ற ஒரு சிமெண்டிங் வேலை தான் இந்த இலவச தொகை. இதையே இவனுங்களால தாங்கிக்கிறது. இதையே ஆளும் முதலாளிகளால,
நேரடியாகவும் பயன்பாடா இருக்குல்ல, அது நேரடி பயனா இருக்கு அது.
ஆமா, இதைதான் இந்த முதலாளித்துவ ஊடகங்களாலையும் முதலாளித்துவ கும்பல்களாலையும் தாங்கிக்கிறது. அப்ப இவன் என்ன நினைக்கிறான், மக்கள் இதெல்லாம் கொடுக்க கூடாது. ஒரு அரசாங்கம் நமக்கு லோனை கொடுக்கணும், நம்மளை ஏப்ப விடணும், அப்புறம் வாரா கடன் சொல்லி அறிவிச்சுட்டு போகணும் இல்லையா? அதுக்கு தானே அவன் காத்திருக்கு. அப்ப மக்களுக்கு குறைஞ்சபட்சம் இப்படி ஒரு பரவலாக்குவதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸ் கட்டிங், இந்த சிமெண்டிங், இந்த வேலைகளை என்ன பண்ணணும்னா இன்னும் மிக திட்டவட்டமாக அடுத்த கட்டத்துக்கு வேலை வாய்ப்பை நோக்கி எப்படி வளர்த்துக்கிட்டு போறதுன்றத பொறுத்து ஸ்டாலின் அரசு திட்டமிடணும். மிக முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப தென்னங்கல்லு, பனங்கல்லு இதை அனுமதிக்கணும். இதை அனுமதிச்சா பனை தொடர்பான தொழில்கள், தென்னை தொடர்பான தொழில்கள் தமிழ்நாடு முழுக்க பிறக்க முடியும். அப்ப விவசாயத்துல இப்படி ஒரு பூஸ்ட், எக்கானமிக் பூஸ்ட் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க திரும்ப திரும்ப இந்த 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபாய் நம்பிதான் கிராமப்புற பொருளாதாரம் இயங்கணுன்ற நிலைமையா மாறும். அப்ப அதை தொடர்ந்து என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, இந்த உடனடியான அறிவிப்பு பனை, தென்னை, கல் இறக்குறதுக்கான தடை நீக்கம்.
மேம்படுத்த. ஓகே.
அப்புறம் எந்தெந்த மண்டலங்கள்ல என்னென்ன தொழில் இருக்கோ அதற்கான பல்வேறு கூட்டுறவு தொழில் முனையங்களை தமிழக அரசே தொடங்கணும். இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பெல்ட் பூரா பாத்தீங்கன்னா மாம்பழ உற்பத்தி அதிகம். அப்போ மாங்கோ ஜூஸு, சாஸு, அதுல வர்ற ஸ்வீட்டு, இப்படிலாம் பல்வேறு உற்பத்தி செய்யற இண்டஸ்ட்ரீஸா தொடங்கணும். இருந்தாலும் இது வரவேற்கத்தக்க ஒன்று.
ஓகே, இது வந்து
இருந்தாலும் இந்த திட்டங்கள் வரவேற்கத்தக்க ஒன்று, ரொம்ப அவசியம்.
போதாதுங்கிறீங்க. அதுல உள்ள கூடுதலா என்ன செய்ய வேண்டுங்கிறதை திட்டத்தையும் நீங்க முன்மொழிவீங்க.
ஆமா, இது தீர்வா மாறாது.
ஆனா இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப வந்து பெண்கள் மட்டும் இல்ல, ஆண் மாணவர்களுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 574 கோடிக்கு மேல அடிப்படை கட்டமைப்புகள், வகுப்பறை கட்டமைப்புகளுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
இது
முதியோர்களுக்காக எல்லா மாவட்டங்களும் அன்புச்சோலை அப்படிங்கிற அடிப்படையில அதுக்கும் பல சில ஆயிரம் கோடிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி வந்து பாத்தீங்கன்னா வீட்டு அதாவது புதிய வீடு கட்டுதல் முறையிலையும் கிட்டத்தட்ட கலைஞர் காலத்தில் ஒதுக்கப்படுகிறது. தொழிலுக்காக பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி போல டைட்டில் பார்க்கெல்லாம் உருவாக்கப்படுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டை எப்படி பாக்குறீங்க நீங்க? குறிப்பாக பிஜேபியில கடுமையா விமர்சிக்கிறாங்க.
இல்ல ரொம்ப வரவேற்க ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க சில திட்டங்கள்லாம் பார்க்கிறோம். மிக முக்கியமா பெண்களுக்கு இந்த தோழி விடுதிகள் கட்டி கொடுக்கும். இதெல்லாம் உண்மையிலே பெண்களுக்கு சமூக பாதுகாப்பை பெரிய அளவுல உத்தரவாதப்படுத்துறது. இதன் மூலமா தான் அவர்களை ஒரு ஆற்றல் உள்ள உழைப்பு சக்தியை அவர்களை மாற்ற முடியும். பெண்களை அவங்க நவீன தொழில்களுக்குள்ள நகரங்கள்ல தங்கி வேலை பார்க்கிற பெண்களுக்கு கிராமப்புறத்துல இருக்கிற தாய் தகப்பன் பிள்ளை பாதுகாப்பா இருந்து வேலை செய்து படிக்குது அப்படின்ற உத்தரவாதத்தை இந்த தோழி விடுதிகள் மாதிரி முயற்சிகள் வழங்கும். அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமில்ல, உலகம் முழுக்க இருக்கிற சவால் என்னன்னா முதியோர்களுக்கு பாதுகாப்பு. முதியோர்கள் ஒரு கண்ணியமான இறப்பு
ஒதுக்கப்பட்டிருக்கு நிறைய
பசி பட்டினி நோய் நொடி இல்லாம ஒரு இறப்பை சந்திக்கிற ஒரு சூழ்நிலையை முதியோர்களை சிந்திச்சு உருவாக்குற அரசாங்கங்கள் மிக குறைவு.
ஆமா. ம்.
அப்ப இந்த அன்புச்சோலை மாதிரியான திட்டங்கள் அதற்கு மிக முக்கியமான ஒரு பலனை தரும். பள்ளிகளை பொறுத்தளவு தொடர்ந்து முதலீட்டை அதிகரிப்பதும், மாணவர்களுக்கு பாஸ் வழங்குறது, அவர்களை உற்சாகப்படுத்துறது, அவர்களுக்கான லேப் போன்ற வசதிகள் எல்லாம் மேம்படுத்தி கொடுக்கிறது என்பது மீண்டும் தமிழ்நாட்டினுடைய அந்த வளர்ச்சி வேகம், அறிவார்ந்த தொழில்கள்ல உலகம் முழுக்க அதாவது பாரதி சொன்னான், உலக அளவுக்கு போய் அறிவெல்லாம் திரட்டிட்டு வாங்க. திரட்டிட்டு வர்றதுன்னு நான் கரண்டியில சட்டியில அள்ளிட்டு வர முடியுமா? நமக்கு அதை உள்வாங்குற கல்வி அறிவு இருந்தாதான் அதெல்லாம் கொண்டு வர முடியும்.
மொழிபெயர்ப்புக்கு
அப்ப அது போன்ற சர்வதேச ஆராய்ச்சி, உலக அளவில் சர்வதேச ஆராய்ச்சி வளர்ச்சி எல்லாத்திற்குமான கேந்திரமும் தமிழ்நாடு மாறும். இன்னைக்கு ஜெர்மன், அமெரிக்கா, சைனா தான் சர்வதேச ஆராய்ச்சி வளர்ச்சியில முன்னிலையில இருக்கு. இப்ப நம்ம அந்த அளவுக்கான ஒரு போட்டியை நோக்கி போனோம்னா கல்வியில இது போன்ற உற்சாகப்படுத்துறது, ஊக்கப்படுத்துறது மிக முக்கியமாக அவசியம். அது நிச்சயமாக பெரிய பெரிய பலன்களை தரும். நம்ம அதை வரவேற்க காத்திருக்கிறோம். அதே நேரத்துல பட்ஜெட் அறிவிப்புல மும்மொழி திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்ற விஷயம் மிக முக்கியமானது.
ம், ம்.
ஏன்னா 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புன்னு பரீட்சையை வச்சு பிள்ளைகளை மறுபடியும் வேலைக்கு அனுப்புறது, ஃபெயிலா போனவன் உருப்படாதவன் படிக்க மாட்டான்னு சொல்லி பெற்றோர்கள் அந்த அளவுக்கு தான் பெற்றோருடைய வளர்ச்சி இருக்கு. அப்ப அந்த மாதிரி அவங்க பாதியிலேயே படிப்பை நிறுத்துறதுக்கு வேலை செய்யறதா இந்த மும்மொழி திட்டம். அதே மாதிரி 3 மொழி 4 மொழின்னு சொல்றவங்க அவன் அவன் நாட்டுல முதல்ல ஒரு மொழியை ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு மும்மொழி திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். அதுல நீங்க நிதி 1000 கட்டையை போட்டாலும் அதை எதிர்ப்பு நிற்போம் என்கிற கொள்கை உறுதிப்பாடு எல்லாமே வரவேற்கும்.
இது என்ன சார் சொல்ல வர்றீங்க?
இது என்னன்னா, இந்த பட்ஜெட்டை பார்த்துட்டு சங்கிகள் பேசுறதுக்கு துளி கூட அருகதை இல்லை. ஏன்னா இவன் தான், இவங்க தலைவர்கள் தான் வந்தப்பெல்லாம் இலவசம் இலவசம் ஃப்ரீபீஸை கொடுத்து இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து குலைச்சிட்டு அங்க டெல்லி வரைக்கும் போய் குலைச்சாங்க. வட இந்திய ஊடகங்கள் பூரா குலைச்சிச்சு, இலவசம் இலவசம் இலவசம். இப்ப நீ ஹரியானா தேர்தல், பஞ்சாப் தேர்தல்ல இலவசங்களை அறிவிச்ச, இப்ப டெல்லி தேர்தல்ல இலவசங்கள் இதே மாதிரி 2500 ரூபாய் பெண்களுக்குன்னு அறிவிச்சது வேற யாரும் இல்ல, பாஜக.
ம், ம்.
இலவச போக்குவரத்தை அறிவிச்சுட்டு இருக்கிறேன். அப்ப என்ன உங்ககிட்ட இருக்கு? சரி, திருடுறதாவது மௌனமா களவாண்டு போய் அங்க செயல்படுத்தணும். ரொம்ப அசிங்கப்பட்டு இதை இப்ப எடுத்துட்டு போய் அங்க இவங்க அமல்படுத்துறாங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த திருடிட்டு போய் அமல்படுத்துற பட்ஜெட்டை கூட ஒழுங்கா செயல்படுத்தணும்னா முறையான கட்டமைப்பு வேணும். சமதர்ம சிந்தனை இருக்கிறவங்க அந்த வேலையை செய்வான். ஒரு தாழ்த்தப்பட்ட பிள்ளையை படிக்க வைக்கணும், ஒரு பிற்படுத்தப்பட்ட பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சமதர்ம சிந்தனை உள்ளவன் தான் அதை நோக்கி சிந்திப்பான் இல்லையா? இவங்க பழைய அந்த பண்ணையார்த்தனம், சாதிய திமிர்த்தனம், பார்ப்பனிய அடுவர்களை இருக்கிறவனுங்க. இவர்களால இந்த திட்டங்களை கிராமத்தை நோக்கி செயல்படுத்த மாட்டாங்க. அப்படியே செயல்படுத்துறதுக்கு உருவாக்குனாலும் இதுவரைக்கும் ஏற்படுத்திருக்கக்கூடிய பிற்போக்கு கருத்துக்களால இது சாமானியன போய் ரீச்சே ஆகாது, பணத்தை ஒதுக்குனாலும்.
சரி,
அதனால அவர்கள் இந்த திட்டங்களை களவாடி கொண்டு போய் வேஸ்ட். உன்னால செயல்படுத்த கட்டுமானம் இல்லை, சிந்தனை இல்லை, அறிவு இல்லை, மூளை இல்லை, எதுவும் இல்லை. அப்ப இதனுடைய இது அப்ப இவ்வளவுதான். சங்கித்தனத்தால சங்கிகளால பார்த்து பொறாமப்பட முடியும், கூச்சல் போட முடியுமே தவிர இதை ஒருபோதும் செயல்படுத்த முடியாது. அவர்கள் 20 ஆண்டு பின்னாலதான் வருவாங்க. எனவே இந்த வடக்கை பார்த்து சூடு போடணும்னு சொல்றவன் தயவு செஞ்சு அந்த தேசங்களுக்கு போய் சுற்றுலா அடிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் பேசுங்க என்று நம்ம தெரிவிக்க கடமை.
ஓகே. இது வந்து வெறும் பட்ஜெட் மட்டுமல்ல, ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி குறியீடு, ஒரு மாநிலத்தோட அடிப்படை கட்டமைப்பு, அடிப்படை கல்வி, பெண்களுடைய முன்னேற்றம், இதையெல்லாம் முன்னிறுத்தி தான் அந்த பட்ஜெட் வந்திருக்குங்கிறத சொல்றீங்க. அதே சமயத்துல வட இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு மோசமாக இருப்பதாக நீங்கள் ஒரு சில டேட்டாக்களோட விமர்சனம் முன்வைக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி.
நன்றி.